Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான, நல்ல ஃபில்லிங்கான, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு breakfast recipe. நீங்கள் சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் கூட செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம வழக்கமாக செய்கிற இட்லி தோசையை விட நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, இதை காம்போடே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி அந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு, 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டோடையே இந்த மாவு நல்லா முதல்ல கலந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் முளைக்கட்டின கம்பு மாவு சேர்த்துருக்கேன். அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் முளைக்கட்டி வச்சு அதை நல்லா காய வச்சு மாவாக அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் நார்மலாக கடையில் வாங்குகிற கம்பு மாவு கூட எடுத்து பண்ணலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நெழு நெழுப்பாக நம்ம சப்பாத்திக்கு பிசைறதை விட இன்னும் கொஞ்சம் நெழுநெழுப்பாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நெழு நெழுப்பாக உருட்டி எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து தட்டி எடுத்துக்கணும். அதுக்காக வாழை இலை இல்லைனா பட்டர் பேப்பர், அப்படி இல்லைன்னா நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்ல பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்து தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்க முடியுமோ தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்த இந்த மாவு வந்து நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தோசை சட்டி சூடு பண்ணிக்கோங்க. 2-3 வாழையில இருந்ததுன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் 2-3 தட்டி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சுட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவை வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்லை. நம்ம பிசைஞ்சு எடுத்த உடனே அப்படியே தட்டி எடுத்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தயிர் இதில் சேர்க்கும் போது ரொம்ப புளிப்பாக இல்லாமல் கரெக்டாக நீங்கள் நைட்டு ஊற்றி வச்சிங்கன்னா காலையில் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பழைய தயிர்லாம் சேர்க்கக்கூடாது. புளிப்பாக இல்லாத மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தோசை சட்டியில் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு எடுத்துருங்க. அந்த இலையை எடுத்ததுக்கப்புறமா மேலே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததும் திருப்பி விடலாம். திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு சைடு வந்து நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இது நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் கூட சுட்டு எடுக்கலாம். நீங்கள் ஹெல்த்தியர் ஆப்ஷன் எண்ணெய் இல்லாமல் சுடணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எண்ணெய் இல்லாமல் சுடலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இது நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற இட்லி தோசை விட நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.